கோரிக்கை
அம்பாளுக்காக. அதாவது தந்தையாருடைய பெயர் ஏழுமலை, தாயாருடைய பெயர் மேகலா. அவருக்கு இவரது இருவருக்கும் பிறந்த மகனுடைய பெயர் வெள்ளியங்கிரி. வெள்ளியங்கிரி முக்கன் படுத்த பரமேஸ்வரனுடைய கிரியான பெயர் வைத்திருக்கிறார். அந்த வெள்ளியங்கிரிக்கு அடுத்த ஆண்டு, அதாவது அம்பாளுடைய திருவிழா வருவதற்கு முன்பதாக அந்த ஆடவனுக்கு ஒரு திருமணம் ஆகிவிட்டால் அம்பாளுக்கு, அதாவது நம்ம நாடகக்காரருக்கு அனைவருக்கும் ஊர் பொதுமக்களுக்கும் அன்னதானம் வழங்கி அனைவருக்கும் வேட்டி சீலை எடுத்து தருகிறேன் என்று சொல்லி அம்பாளுக்கு பிரார்த்தனை செய்திருக்கிறார். அம்பாளுடைய அவருடைய வேண்டுதலையை அம்பாள் ஏற்று அடுத்த ஆண்டு அவருக்கு திருமணம் நடந்து நாம் மீண்டும் இந்த இடத்துக்கு சபைக்கு நாடகத்துக்கு வருகின்ற பொழுது அவர் வைத்த வேண்டுதலை நிறைவேற வேண்டும் என்று சொல்லி அம்பாளுக்காக வேண்டுகிறோம். குத்துனா நான் எடுத்துக்குவேன்.
அமைச்சரே அறிவழகம்
நானேதான் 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 நானே தாங்க.
மந்திரி மதலமுத்து
சூத்துல குமிஞ்சு குத்து. சாமி ஓங்கும் போதே எனக்கு நீ கிடக்குது.
அச்சம், மடம், ஞானம், பயம், மயக்கம், ஐயம் புலங்களை
அச்சம், மடம், ஞானம், பயம், மயக்கம்,
குட்டி.
அழித்து
அஞ்சு
ஐம்புலங்கள்
ஐம்புலன்களையும் அடக்கி, ஐம்புலன்களையும்
அடக்கி அடக்கி கேட்கும் கேள்விக்கு தக்க பதில்,
ஓ கேட்கும் கேள்விக்கு பதில் உரைக்க வேண்டும்.
தக்க பதில் உரைக்க வேண்டும். ஆமா, இல்லைன்னா என்ன நடக்கும் தெரியுமா?
இல்லைன்னா என்ன ஏன் நடக்கும்?
புண்ணாகி போயிடும், அவ்வளவுதான், வேற ஒண்ணு ஆகாது.
ஒண்ணுதானாவும்.
அப்படி இருந்தாலும்
நம்ம அண்ணா இருக்கிறாரு, நான்கு வேதம், வேட்டி சீலை எத்தனை?
நான்கு வேதம், ஆறு சாஸ்திரம்,
ஓய்,
நான்கு வேதம் ஆறு சாஸ்திரம் 18 புராணம் அந்த புராணம் கற்றுக் கொடுத்த இந்த குரு பெரியவர்கள் சபையில் அமர்ந்திருக்கிறார்.
ஆமா ஆமா.
இருந்தாலும் கற்றது கையளவு, கற்காதது உலகளவு என்று புராணம் கூறுகிறது.
இருந்தாலும் கையளவு கல்லாதது உலகின் அளவு.
புராணம் கூறுகிறது.
ஆமா ஆமா.
நடை, உடை, சொல், சுரம், பாவனை யாதொரு பிழை இருந்தாலும் தன் வயிற்றில் பிறந்த குழந்தை ஒரு தவறு செய்தால் எப்படி மன்னிக்கிறீர்களோ அதை போல
இருந்தாலும் தம்பி கூத்த பாருங்கப்பா. நீங்க நியாயமா இருக்கிறதுக்கு அப்புறம் சொட்டையில போய் போட்டு
சபை
தேவர் சபைங்க, தேவர் சபை,
எவ்வளவு கூடினால் தவறு சபை தற்சமயம் பூலோகத்தை கூடியிருப்பது என்ன சபை?
இது நமக்கு ஒரு ராஜசபை.
ராஜசபையா? ராஜசபை. ராஜசபையில் ஆனா பிறந்த எழுந்த அப்பமார்களும் பெண்ணா பிறந்த எழுந்த அருமை தாய்மார்களும் கடல் அலை போல் திரண்டிருக்கிறார்.
அப்பமார்களும் தாய்மார்களும் ஆமாங்க, எள்ளு போட்டா எள்ளு இறங்காது, கொள்ளு போட்டா கொள்ளு இறங்காது. அந்த ஒரு சமுத்திரம்.
ஆமா, தர்பாருக்கு வரும்போது நான் யாரு?
நீ கருப்பூர்ல வரும்போது, நீ கருப்பூர்ல வரும்போது ஓய் ஓய் வரும்போது யாரு பேரு
டே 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 தர்பார் நான் யார்? எந்த நாட்டு மன்னன்? என்னால் என்ன நடக்க போகுது தெரியுமா?
என்ன நடக்க போகுது? நான் அதை தெரிஞ்சிருந்தா நேரமா நான் வீட்டுல போய் தூங்கிருப்பேன்.
தெரியாது.
தெரியாது இல்ல, சொல்லுங்க.
சொல்றேன். அமைச்சரே,
ஓஹோ,
நான் யார் தெரியுமா?
யாரு
சரி பவுனா, சரி என் பேச்சு உன் பேரு என்ன சொன்ன?
பவுனு கொடுப்போங்க.
கனகாலா. சரி சரி, என்ன ஒரு பேரு? போய் வாயப்பா போ. இன்னும் குடிக்கின்ற கூட அசுதாபுரம்.
ஓ ஓ அவங்க 20 ரூபா வாங்கினில்ல அந்த குழந்தைகிட்ட இருந்து, நீ பிஸ்கட் வாங்கி திங்கிற காசை வாங்கினில்ல, அந்த புள்ள பேரை சொல்லு.
ஆமா ஆமா,
சொல்லிட்டு அப்புறமா கூத்தாடு, எவ்வளவு நேரம் ஆனாலும் சரி. ஆறு
அசுதாபுரத்தை ஜகத்தோடு பரிபாலனை
செய்து வரக்கூடிய
காபுடி
முடியோ ஏங்க முடியோ அவர கொடி,
துரியோதன சக்கரவர்த்தி. கொடியோ அரவ கொடி,
கொடியோ அவர கொடி, முடியோ படங்கா முடி.
அரவ கொடி, அரவ கொடி படைத்த அதிபர பிரியராஜன் என்னுடைய தாய் தந்தையார் பேரு. இன்னும் இந்த ஆளுங்க இந்த பூச்சா போய் காட்டு பூஷா, காட்டு பூஷா, வீட்டு பூஷாடா, காட்டு பூசி. என்னடா பூசி அப்பா?
இருந்தாலும் உங்களையும் சென்றார்கள்.
எந்த நாட்டை எந்த நாட்டை வாழ்ந்தது தெரியுமா?
உங்க நாடு, நாடு
நாடாளோ தேசமாது அது நல்ல தேசம் எந்த நாடு? அது நல்ல தேசம் எந்த நாடு?
அவருக்கு ஏண்டாமா என்கிட்ட
நாடு டெல்லி அரங்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய 56 வீதி, 56 பேர் அப்படி ஆண்டு வர.
நாடோ டெல்லி அரங்கம். ஏய் ஓஹோ, ஏய் ஆண்டு வரும்.
ஆனால் இருந்தாலும் எந்த நாட்டை நான் வாழ்ந்தாலும் என்னுடைய தெய்வம் யார் தெரியுமா?
ஏய் ஏய்
10 மாதம் சொந்த தெய்வம் யார் தெரியுமா?
யாருங்க தெரியுமே?
சொல்லிட்டா
சொல்லு.
அட என்ன ஈட்டா.
அமைச்சரே, 10 மாதம் 300 நாள் 3000 சேனாதி இன்றெடுத்த தெய்வம் யார் தெரியுமா?
நாடி யாருங்க?
காந்தாரி அம்மாளாகும்.
காந்தாரி அம்மை.
ஆமா, ஆமா.
காந்தாரி அம்மை. தந்தையார்
திருநாட்டிய மகாராஜன்.
திருட்டு
திருநாட்டிய மகாராஜன்.
திருதராட்டி மகாராஜன்.
ஆமா.
திருதராட்டி மகாராஜனுக்கும் காந்தாரி அம்மைக்கும் மகாராஜா, நீங்க மொண்டியா பிறந்தீங்க?
சும்மா கொஞ்சமா பாத்தீங்க. எவ்வளவு கொஞ்சமா எவ்வளவு தெரியுமா சொல்றேன்.
சும்மா கொஞ்சமா எவ்வளவு சொல்லுவான்?
டேய், கொஞ்சமா. நாங்க தானே தம்பி ஒரு பேரு தகுதி கங்கா
அர்ஜுனே
என் தம்பி கூட மந்திரி மார்கள்.
அமைச்சரே, நானும் தம்பி 100 பேர்.
அண்ணன் தம்பி 100 பேரு.
ஆமா, ஆனால் அருமை உள்ள தங்காள் ஒருவன் இருக்கிறார்.
கரெக்டு. ஓ, 99 பேர் ஆண் பிள்ளைகள்.
அது யார் தெரியுமா? ஆண் பிள்ளைகள். ஒரே பெண் குழந்தை தங்கால் திருச்சடை.
ஒரே ஒரு தங்கை பெண் குழந்தை.
ஆமா, திருச்சடை.
அவள் பெயர் திருச்சடை. அப்படி சரி,
வாழ்ந்து கொண்டு வருகிறோம்.
வாழ்ந்து வந்தாலும் சரிங்க. உங்களுக்கு ஏதாவது யாராவது உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? உங்களுக்கு யாராவது அப்புறம் உங்களுக்கு யாராவது எதிரி எதிரி இருக்கிறாங்களா? ஓய், உங்களுக்கு யாராவது எதிரி எதிரி இருக்காங்களா?
என்ன சொன்ன? என்னடா கேட்ட?
ஏ
நன்றி கேட்ட நாயே, என்ன கேட்டப்போ? ஏண்டா நன்றி கேட்டவன்? ஏண்டா கேட்டாயே ஒரு கேள்வி.
இவனை ஓயாம கேட்டேன். யாராவது எதிரிங்க இருக்கிறாங்களான்னு தானே கேட்டேன்.
என்ன கேட்ட?
அதில் செங்கல் எடுத்து ஒரு ராட்டியில கொண்டு விடுவேன்.
ஆமான்றியா?
ஆமாண்ணா, இந்த முகரையும் நான் மாமான்னு வேற கூப்பிட சொல்றான்.
ஏய், எனக்கு எதிரி யார் தெரியுமா?
யாரு?
பங்கு பங்காளி, பாதிதாரி தாயாதி, பாதி குமாரனுக்கும்.
சகல போடா போடா.
டேய்
கொழுஞ்சி கொழுஞ்சியா பொக்கெட்டு படுத்திருக்கிறான், போய் கூட சேர்ந்து படுத்துக்கடா போடா.
டேய்,
சகலை தான் கொய்யா கிட்ட போக சொல்றேன்.
பாண்டி குமாரனுக்கும் குந்தமாதேவிக்கும் பிறந்தவன் பாண்டவர். நன்றி கெட்ட நாடு வாடி திருட்டு தேவடியா பசங்க, கை வார்த்தை கால் வார்த்தை பார்த்த கண்டவனுக்கு போறது பசங்க,
இருங்கப்பா இருங்கப்பா, எல்லாரும் அமைதியா இருங்க.
பஞ்ச பண்ணாதி பசங்க.
மூடு. ஏன் நீங்களே கேளுங்க. ஒரு குழந்தையானது பிறந்தால் கை காலு உடம்பு தலை அனைத்தும் ஒன்னா பிறந்தா தான் அது குழந்தை. கை ஒருத்தனுக்கு கால் ஒருத்தனுக்கு தலை ஒருத்தனுக்குன்னா அது எப்படி தனித்தனியா பிச்சு பிச்சு கொண்டு வந்து அப்புறம் ஒட்ட வச்சுக்கோங்களா? என்னையா அந்த குழந்தை
எப்படி எனக்கு அவளை வைராகி வந்தது?
ஏன் வந்தது?
அவன் சித்தத் மக்கள்,
சரி,
நான் பெரிய பெரிய மக்கள், சித்தம் மக்கள் தானே, ஒரே குடும்பம் இருந்தாலும் எப்படி இவ்வளவு பகை வந்துச்சுன்னா, சின்ன சிறு வயசுல வீதியில விளையாடுறது, வீதியில.
நீங்களா பிறப்பு முன்னாலே ஒரே குடும்பம் எப்படி வந்துச்சு? ஆனா அப்படி கிரவுண்ட்ல விளையாடிக்கிட்டு இருக்கிறது.
ஆமா, அப்படி விளையாட கூட பந்து விளையாட்டு, கபடி விளையாட்டு, ஆயுத பயிற்சி, இப்படி எல்லாம் விளையாடுவோம்.
சரி, நீ சொன்ன விளையாட்டு எல்லாமே நானும் விளையாடுவேன்.
ஆமா,
பந்து நான் விளையாடுவேன். எப்படி விளையாடுவேன் தெரியுமா?
எப்படியா
நல்லா கசடமான பந்தா இருந்ததுன்னா ஒரு கையிலேயே பிடிப்பேன்.
நீ ரெண்டு பந்தில் விளையாடுறவன் நீ, எனக்கு தெரியும். ஆனா அப்படி விளையாடும் போது அத்தனையும் அந்த நன்றி கெட்ட நாடுவாடிகளே ஜெபித்து விட்டார்கள். முன்னணி அவங்களுக்கு, எங்களுக்கு பின்னணி.
சரி,
அன்றே மனிதன் நயத்தை வைத்து எப்படி இவங்களை ஒழித்து கட்ட வேண்டும் அப்படி என்று எண்ணம் கொண்டு என்ன செஞ்சு தெரியுமா?
எப்படி என்ன பண்ணீங்க?
அவங்கள ஒரு ஒரு நாளா நடக்க நல்லா கொட்டி வைத்த யாரு அந்த பாண்டவருக்கு கோழி வயிற்றில் பொய் வச்சு வைத்து, படுக்கிற பாயில பாம்புகளை கட்டி வைத்து, உண்ணுகிற சாதத்தில் விஷத்தை கலந்து வைத்து சாவு வேண்டிய இடம் தேவடியா மக்கா
இருக்காதுங்க. எப்படி இருக்கும்?
சாவுல
மத்தியானம் தான் வனப்பத்திர காளிக்கு பொங்க வச்சோமா? சரி, வெறும் பொங்க எப்படி வைக்கிறதுன்னு கல்லையே சாவலை அறுத்து விட்டேன். சாவல் இருக்கும்.
சாகவே இல்லை.
சாவல் எப்படி இருக்கும்? ஓய்
அர்ஜுன் என்ன செஞ்சு தெரியுமா? இவனை எப்படியோ ஒண்ணு கொண்டு போட்டு பாண்டவரை 56 நாடு நாம ஒருவனே ஆள வேண்டும் அப்படி என்று எண்ணம் கொண்டு
ஆ சரி அப்படின்னு ஒரு அப்படி ஒரு நல்ல எண்ணம் உனக்கு.
என்ன நல்ல எண்ணம், யதார்த்தமான எண்ணம்.
பரவாயில்ல.
என்ன பண்ண தெரியுமா?
என்ன பண்ண?
அதுக்கு நல்ல கோட்டை கட்டு, கோட்டை கட்டு. அந்த கோட்டைக்குள்ள பாண்டு பாண்டவர்கள் யாரு?
அடி அடி வாங்குறது நானு, பணம் குத்துறது அவனுக்கா?
சரி,
இதுதான் நம்ம காசு வாங்கினா போதும், அவங்க சொல்றதெல்லாம் எதுக்கு நினைச்சுக்கிறோம்.
அப்படி சென்று அரக்கனார் மாளிகை கேட்டு அரக்கும் மிளகு பஞ்சு என்று சொல்ல
அந்த அம்மா என்ன
அரைக்குண்டளவு பஞ்சு என்று சொல்லக்கூடிய, அதாவது நெருப்பு பட்டா உருகக்கூடிய பொருள், நெருப்பு பட்டா உருகக்கூடிய பொருள் சபா மண்டபம் கட்டி பாண்டவர் நட்ட நடி சாம வேலையில் எல்லாம் தூங்குற நேரத்துல விடுதலை விட்டு
ஆரோட்ட ஆரோட்ட புரியுது
நெருப்பு வைத்தேன். செத்தார்களோ பொறுத்தார்களோ தெரியல, ஒண்ணு தெரியல.
இன்னமும் தெரியல.
அதனால அந்த நேரத்துல என்ன நடந்தது தெரியுமா?
என்ன நடந்துச்சு?
பாஞ்சால தேசத்திலிருந்து நிருபம் வந்தது.
என்னன்னு?
உலக 56 நாட்டு பேரரசர்களுக்கும் நிருபம் வந்தது.
எப்படி?
எப்படி என்றால், என்னுடைய நாட்டில் ஒரு வில்லு பிறந்திருக்கிறது, ஒரு வார்த்தைகள் பிறந்திருக்கிறது, ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்கிறது. ஆனால் இந்த வில்லை எடுத்து வளைத்து பாலத்தில் இருக்கக்கூடிய மச்சத்தை அப்படி சென்று உடனே நான் கௌரவர்கள் எங்க சென்றோம்? வரிசையாக சென்றோம் பாஞ்சால நகரம்.
பாஞ்சால தேசம்.
நல்லா கேளு. அப்படி சென்ற போது வில்லை யாரு வில் வளைத்தது தெரியுமா?
நீ சொல்ற நான் கேட்டுக்கிட்டு இருக்கிறேன். யாரு?
என்னுடைய அண்ணன் அங்கு தேசாதிபதி கர்ண மகாராஜா சென்று வில்ல வளைத்தார்.
கர்ணன் வில் வளர்த்தான்.
முடியவில்லை. அடுத்தது நான் என்ன செய்தேன்?
என்ன பண்ண?
நான் சென்று வில்லை எடுத்து வளைத்தேன்.
சரி,
அப்படி எடுத்து வில்ல வளைத்தேன். வளைக்கும் போது
சரி, தவறி விழுந்து போயிட்டு அதை வளைக்க முடியாம மாட்டி போட்டு விழுந்துட்டேன்.
தவறி விழுந்துட்டேன். உலகுல அந்த பொட்டை சிரிக்கி இருக்கின்றாலே,
என்ன பொட்டை சிரிக்கியா?
பத்திரி ரகுபதா பாஞ்சாலி அவள் என்ன செய்தான்?
என்ன பண்ணா?
அடே துரியோதனா,
இப்படி இழுத்தா கூப்பிட்டான்.
அடே துரியோதனா, உன் தந்தையாராகிய பாண்டு மகாராஜ் திருதராஷ்டிர மகாராஜனுக்கு தான் கண்ணு குருடு, உனக்கு கண்ணு குருடா, முடியாதவன் உனக்கு எதுக்குடா இந்த வேலைன்னு சொல்லி மாடி மேலந்து கை தட்டி என்ன கேவலமா சிரித்து போட்டார்.
குருடு உருட்டு உருடா. பாவம் பாவம் பாவம். பொம்பளை சிரிச்சு நம்ம உசுரோட இருக்க செத்து போயிரு, செத்து போயிரு.
என்ன செஞ்ச?
என்ன பண்ண?
சிரித்தவளை சின்ன பங்கு செய்ய வேண்டும், நகைத்தவளை நாடு விட்டு நாடு வனமாக்க வேண்டும். அப்படி என்று எண்ணம் கொண்டு என்ன பண்ண தெரியுமா?
என்ன பண்ண?
சொல்லுமா? பரவாது.
அதெல்லாம் 12 வாரி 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 வாரி. வாட்டி வைத்த வாட்டி வைத்த அமைச்சரே, சூதனால் பகடையாடி நாடு நகர உப்பச்ச அவரி செங்கோல் அத்தனை பறித்து 12 வேண்டும்.
ஏங்க
ஒரு ஆண்டு அஜாத வாசம். அஜாத வாசம் என்றால் என்ன?
என்ன?
யாரு கண்ணுக்கும் தெரியக்கூடாது, மறைமுகமாக வாழ வேண்டும்.
இவர்தான் பாண்டவர்கள்.
அப்படி வாழ்ந்து வந்தால் பங்குள்ள பிரகாரம் பாதிநாடு தரண்டு சிரத்த மட்டார்.
வந்தால் இப்படி தலையை மட்டும் ஆட்டி இருக்கிறீங்க.
ஆமா, அங்க இருக்க குரு பெரியோர்கள் கொடுத்தேன் என்று சொன்னார். அப்படி சொல்லி மன ஓட்டி ஒன்னாவது சூரியவனம், இரண்டாவது ராமரிஸ்வரம், மூணாவது குருமகாரிஸ்வரம், நாலாவது காலமகாரிஸ்வரம், ஐந்தாவது சைந்தவனம், ஆறாவது காமசேஸ்வரம், ஏழாவது கந்திரிகவனம், எட்டாவது குருமகாரிஸ்வரம், ஒன்பதாவது கோமரீஸ்வரம், 10வது பாலைவனம். இப்படி பல வனங்கள் ஓட்டி வைத்து கானகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். யாரு?
ஓய் இப்ப கானகம் போய் எத்தனை வருஷம் ஆகுது?
பாண்டவர்கள் கானகத்தில் பாலைவனத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
கணக்கு போட்டு சொல்லு.
நீயே கணக்கு போட்டு
கணக்கு காலையில வாத்தியார் சம்பளம் வாங்கி கொடுத்தா தான் கணக்கு போட முடியும். பூரா கணக்கு
அது வாத்து போயிருக்கிறாள. ஆனா எப்படி கட்டளை போடணும் தெரியுமா?
எப்படி?
ஏதோ ஒரு காரணத்தினால பிச்சைக்காரன் கோயிலுக்கு தங்குமா இறங்குவான் பறப்பான்.
இருப்பா. அதாவது மாமனாகிய ஜெகனியை கேட்டதுக்கு மாமா என்ன சொன்னார் உனக்கு? 12வது அதாவது 12வது வனத்துல தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி நீதான் செத்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி மாமன் சொன்னான். யாரு? ஜெகனி மாமா. ஜெகனி சொன்னான்.
நான் நம்பல.
நான் யாரு தெரியுமா? நான் தான் உன் தாத்தா பீஷ்மாச்சாரி.
யாரோ யா தாத்தா இவ்வளவு நேரம் சொல்லுவேன் தாத்தா.
886 ஆயுள் படைத்த பீஷ்மாச்சாரி.
ஆமா ஆமா
நான் சொல்றேன் கேளுப்பா. அந்த ரெண்டு ஒன்றா சேர்ந்துட்டாலும் இந்த அந்த ரெண்டும் ஒன்றா சேர்ந்துட்டாலும் அலைகடல் நீரது வற்றிட்டாலும் மண்டலத்தில் நட்சத்திரம் மாறிட்டாலும் அது கதிரோன் படைக்கு திசை மாறி முளைத்திட்டாலும் அந்த ரகுராமன் உள்ள மட்டும் நீ ஐவரை கால்தான் ஏறுவே.
அதுவும் தாத்தா.
தேவராஜ துரியோதனா, அதாவது அவன் சொல்றான் குள்ள நரிக்கன்னு மந்திரம் படிச்ச சகுனி கெல்ட்டு பையன் சொல்றான்.
ஆமா
அவன் பேச்ச கேட்டுக்கிட்டு நீ ஆடுற, எனக்கு வயசாகி போச்சு, கிழடு சொல்லு இந்நேரத்துக்கு ஏற்காதான்.
ஆமா.
அது மாதிரி என் பேச்ச நீ நம்ப மாட்டேங்கிற. அதாவது இந்த அண்டம் என்று சொல்லக்கூடிய ஆகாயமும் பிண்டம் என்று சொல்லக்கூடிய இந்த பூமியும் ரெண்டும் ஒன்னா சேர்ந்துச்சு அப்படின்னு சொன்னா கூட நம்பிடலாம். ஆனா மண்டலத்துல இருக்கக்கூடிய வானத்துல இருக்கக்கூடிய நட்சத்திரம் வரவே இல்லை, இனிமேட்டு வராது, மறைஞ்சு போயிடும் அப்படின்னு சொன்னாலும் நம்பிடலாம். இந்த மதி கதிரோன்னு சொல்றது யாரு? சந்திர சூரியன். கிழக்கு முளைக்கிறது மேற்கு இறக்கிறது மாறி தெற்க வடக்கு மாறி பொறுத்துட்டாலும் நம்பிடலாம். ஆனா இந்த கண்ணன் இருக்க வரைக்கும் பாண்டவர் அழியவும் மாட்டாங்க. 12 முடிச்சு உங்ககிட்ட நாடு கேட்டு வருவாங்க.
தாத்தா தாத்தா, சொல்றதெல்லாம் உண்மையா?
இது சத்தியம், உண்மையே.
அப்படியா? சரி, இருந்தாலும் இருக்கட்டும். தாத்தா, எதுக்கும் என் பொண்டாட்டி அந்த பக்கத்துல இருக்கிறான், பான்மதி என்ற பெண் தருவான்.
அதனால அதுக்கும் வந்து அவன் மாமாவோட சூழ்ச்சி சொல்லி வச்சிருக்கான்.
எப்படி?
ஊர்ல உலக 56 தேசத்துல 12வது வனம் வந்து வறண்ட வனம்.
ஆமா,
அந்த வனத்துல உங்களால வாழ முடியாது. அதாவது ஏதாவது ஒரு பிச்சைக்காரன் நச்சக்காரன் வேஷம் போட்டு கூட வந்து நம்ம நாட்டுல பிச்சை எடுத்து கூட பொழைச்சிடுவாங்க.
ஜோகி ஜங்குமா ஆமா,
அதனால காசு பணம் தானம் பண்ணி கேட்டால் எவ்வளவு வேணும்னாலும் கொடுங்க, எவ்வளவு வேணாலும் கொடுங்க. ஆனா தானியம் பண்ணு கேட்டா மட்டும் வரையோடு வைத்து வறுத்து கருக்க வறுத்துதான் கொடுக்க சொல்லி சொல்லியிருக்கிறான் உன் மாமன்.
நல்லா போச்சு தாத்தா.
உன் நடுவிட்டு குத்து விளக்கு சொல்லியிருக்கிறான்.
யாரு பிச்சைக்கார அச்சுக்கார ஜோகி ஜங்குமா?
அதனால நீ என்ன பண்றீன்னா, நீ அதே மாதிரி சாம்பவனை கூப்பிட்டு தகுப்பாசாடி அனுப்பிச்சிட்டு அப்புறம் உன் பொண்டாட்டியும் கூப்பிட்டு சொல்லிட்டு ஒரு வார்த்தை, அப்புறம் நீ என்ன பண்றிய பண்ணிக்கோ.
இப்ப யாரு
டபுள் சம்பளம் இருக்கும்.
அந்த பக்கத்துல என்னுடைய தேவி இருக்கிற பான்மதி என்ற பெண் தருவான். நான் அடுத்ததாக அதிசயத்தில் அழைச்சிடுவான்.
நீ போய் அருவாமனையில் உட்காந்து
அருவாமனையில் உட்காந்து சூத்த எடுத்து கொடு போ.
அருவாமனையில உட்காரியா?